வணக்கம் மக்களே, கரண்ட் பில் பயன்படுத்தக்கூடிய பொதுமக்களுக்கு அதிர்ச்சி தகவல் ஒன்று வெளியே இருக்கிறது மக்களே. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. நூறு யூனிட் இலவச மின்சாரத்தை இப்படி பயன்படுத்துகிறீர்களா? ஸ்பாட்டுக்கு வரும் அதிகாரிகள், உஷாராக இருங்க மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தமிழ்நாடு அரசு வழங்கும் நூறு யூனிட் மின்சாரத்தை, அதாவது நூறு யூனிட் மானியத்தை யார் யார் தவறாக பெறுகிறார்களோ அவர்களை கண்டறியும் பணியை தமிழக மின்வாரியம் துவங்கியிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது மக்களே. குடியிருப்புகளுக்கு மானிய விலையில் மின்சாரம் வழங்கப்படுகிறது. விவசாயிகளுக்கும் நெசவாளர்களுக்கும் இலவசமாக மின்சாரம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஒரு நிலையில்தான் கடந்த வாரம் திடீரென ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. ஒரே பெயரில் உள்ள ஒன்றுக்கும் மேற்பட்ட மின் இணைப்புகள் இருக்கும் பட்சத்தில் அவை ஒரே இணைப்பாக இணைக்கப்படும். பிறகு நூறு யூனிட் இலவச மின்சாரம் ரத்து செய்யப்படும் என்ற ஒரு தகவல் பரவி வந்தது. இந்த விவகாரம் மின்வாரியத்தினுடைய காதுக்கு சென்றடைந்தது மக்களே. இந்த ஒரு தகவல் உண்மைக்கு புறமானது என்று மின்வாரியம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதாவது வீட்டு பயன்பாட்டிற்கென மின் இணைப்பு பெற்று அதனை ஆணையத்தின் விதிமுறைகளுக்கு எதிராக பயன்படுத்துபவர்கள் உபயோகப்படுத்தும் மின் இணைப்புகளை மட்டுமே கண்டறிந்து உரிய மின்கட்டணம் வீத மாற்றத்திற்கு உபயோகப்படுத்தப்படும் பணிகள் மேற்கொள்ளப்படுகிறது. எனவே மின்வாரியத்திற்கு ஏற்படும் இழப்பை தடுக்கும் நோக்கில் மேற்கொள்ளப்படும் இத்தகைய முயற்சிக்காக இந்த ஒரு காரணம். நூறு யூனிட் இலவச மின்சாரத்தை தொடர்வது குறித்து பொதுமக்கள், வீட்டு மின் பயன்படுத்தக்கூடிய மக்கள் அச்சமடைய தேவையில்லை என்றும் சொல்லியிருக்கிறாங்க. நூறு யூனிட் இலவச மின்சாரம் நிறுத்தப்பட மாட்டாது என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த வகையில் விதிமுறைகளுக்கு எதிராக பொது பயன்பாட்டிற்கு உபயோகப்படுத்தும் மின் இணைப்புகளை கண்டறியும் பணி மின்துறை துவங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. நூறு யூனிட் இலவச மின்சாரம் கூடுதலாக கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஒரே வீட்டில் இரண்டுக்கும் மேற்பட்ட மின் இணைப்புகளை பலர் பயன்படுத்தி வருகிறார்கள். இதை கண்டுபிடிக்கவே தமிழக மின்வாரியம் இந்த ஒரு அதிரடியான நடவடிக்கையை கையில் எடுத்துள்ளது மக்களே. ஒரே வீட்டில் கூட்டு குடும்பமாக இருக்கும் பட்சத்தில் தனித்தனி பெயரில் மின் இணைப்புகள் இருந்தால் அதற்கு நூறு யூனிட் கிடைக்கும். ஆனால் அந்த வீட்டிலேயே ஒருவர் பெயரிலேயே இரண்டுக்கும் மேற்பட்ட இணைப்புகள் இருந்தால் அதை ஒரே மீட்டராக கருதி நூறு யூனிட் மானியம் தான் வழங்கப்படும். அதற்காகவே வீடு வீடாக ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுவதாக சொல்லப்படுகிறது.